In solitude the mind gains what the world loses. தனிமையில் மனம் பெறுவது, உலகம் இழப்பது. ஐரிஷ் நாவலாசிரியரும் சிந்தனையாளருமான லாரன்ஸ் ஸ்டெர்ன், உலகம் என்ன இழக்கிறதோ அதை தனிமையில் நாம் பெற முடியும் என்று கூறியுள்ளார். புதிய சிந்தனைகள், நுண்ணறிவுகள் மற்றும் கருத்துக்கள் தனிமையில் நமக்கு கிடைக்கின்றன. கேட்கும்போதே எதுவும் புரியவில்லையா? பரவாயில்லை. இப்போது நான் கேட்கும் கேள்விகள் உங்களுக்கு புரிகின்றனவா? அவற்றில் உங்களுக்கு நீங்களே பதில் காண முடிகிறதா என்று பாருங்கள். நீங்கள் எப்போதாவது தனியாக ஒரு திரையரங்கிற்குச் சென்று திரைப்படம் பார்த்திருக்கிறீர்களா? தனியாக ஒரு உணவகத்திற்குச் சென்று உணவு உண்ணும் தைரியம் உங்களுக்கு இருக்கிறதா? சுற்றியிருப்பவர்களின் கருத்துக்களை கேட்காமல் முடிவெடுக்கும் தைரியம் உண்டா? இவை அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமானால் வாழ்க்கையில் வெற்றி பெறவும் உங்களால் முடியும். பலருக்கு இது ஒரு வேடிக்கையாகத் தோன்றலாம். ஆனால் இந்த காரியங்களை கற்பனை செய்யக்கூட முடியாத பலர் உள்ளனர். துணையில்லாத வாழ்க்கையை சிந்திக்க முடியாதவர்கள். நம்முடைய சுய கண்டுபிடிப்புக்கும் நலனுக்கும் தனிமை மிகவும் முக்கியமானது. மிகவும் புத்திசாலித்தனமானவர்களுக்கு குறைவான நண்பர்களே இருப்பார்கள் என்பதை கவனித்திருப்பீர்கள். தனிமையை பெரும்பாலானோர் ஒரு பயங்கரமான விஷயமாகவே பார்க்கிறார்கள். ஆனால் உங்கள் கனவுகளையும் ஆசைகளையும் மற்றொருவரிடம் பகிர்ந்து கொள்ளும்போது அதே தீவிரத்துடன் அவர் புரிந்து கொள்வார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? டு கில் அ மாக்கிங்பேர்ட் என்ற ஒரு ஆங்கில திரைப்படம் உள்ளது. அதில் ஒரு குறிப்பிடத்தக்க வசனம் உண்டு. ஒருவரின் தோல்வியினுள் புகுந்து அவரது சுற்றாடலில் நடந்து பார்க்கும் வரை நீங்கள் ஒருவரை முழுமையாக புரிந்து கொள்வதில்லையூட். மனிதர்களின் நிலைமை இப்படித்தான். நீங்கள் ஒருவரின் உடலில் உள்ள தோலோடு ஒன்றி அவராக மாறி அவரது சுற்றாடல்களில் நடந்து செல்லும்போது மட்டுமே அவரை அதே தீவிரத்துடன் நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நமக்கு ஒரு காரியத்தில் அதீத ஆசை இருக்கிறது. அந்த காரியத்தை அடைவதில் 100% நாம் நம்பிக்கையாக இருந்தாலும் சுற்றியிருப்பவர்களுக்கு அது சந்தேகத்திற்குரிய விஷயமாகவே இருக்கும். உங்களை அவர்கள் சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்ப்பார்கள். இது உங்களுக்கு சாத்தியமா என்று. நாம் தனியாக பிறந்தோம், தனியாகவே இறக்கிறோம். இடையில் உள்ள இந்த குறுகிய வாழ்க்கையில் எல்லாவற்றுக்கும் மற்றொருவரின் அங்கீகாரமும் ஆதரவும் ஏன் தேவை என்று ஆசைப்படுகிறோம்? எல்லாவற்றுக்கும் மற்றவரைச் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் என்ன?
உங்களுக்கு கடுமையான காய்ச்சல் வரும்போது உங்கள் அன்பானவர் மருந்து உட்கொண்டால் உங்கள் நோய் குணமாகாது. அதை நீங்களே உட்கொள்ள வேண்டும். அதேபோல் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்பினால் நீங்களேதான் நினைக்க வேண்டும். தனியாக போராட வேண்டும். தனிமையில் அமைதி கண்டறிந்து எவ்வாறு ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்குவது என்பதைப் பற்றியதுதான் இன்றைய இந்த வீடியோ. அதனுள் நாம் செல்லலாம். 1. தனிமையின் நன்மைகள், பெனிஃபிட்ஸ் ஆஃப் பீயிங் அலோன். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டும், நீங்கள் யாராக ஆகஸ்ட் வேண்டும், உங்களுக்குள் உறங்கிக் கிடக்கும் திறமைகள் என்னென்ன என்பதையெல்லாம் புரிந்து கொள்ள தனிமை ஒரு சிறந்த வழியாகும். அதிகமானோர் கூட்டத்தில் இருக்கும்போது உங்கள் சிந்தனைகளும் கருத்துக்களும் ஆசைகளும் கையாளப்படும். மனித மூளை அப்படிதான் செயல்படுகிறது. தனியாக வாழும்போது தேவையற்ற பல கவனச்சிதறல்களில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்கள் அட்டவணைப்படி மற்ற தடங்கல்கள் எதுவுமின்றி செயல்பட முடியும். இங்கு மற்றவர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டியதில்லை. நீங்கள் உங்கள் ஒரு நண்பருடன் வசித்தால் அவர் தனது ஒவ்வொரு மனநிலைக்கும் ஏற்ப ஒரு தேநீர் அருந்தவும் வெளிச்செல்லவும் உங்களை வற்புறுத்துவார். நட்பின் பெயரால் அதை உங்களால் மறுக்கவும் முடியாது. விலையுயர்ந்த நேரம் இப்படி இழக்கப்படும். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு செல்ல மனமில்லை என்றாலும் கூட உங்கள் மனம் அதற்கு அனுமதிக்காது. ஏனெனில் யாருக்குத்தான் நண்பர்களுடன் நேரம் செலவழிக்க பிடிக்காது? ஆனால் நீங்கள் தனியாக வசிப்பதைப் பற்றி யோசித்துப் பாருங்கள். யாருடனும் நேரடி தொடர்பு இல்லாததால் வெளியே செல்வதற்கான உங்கள் மனதைக் கட்டுப்படுத்த முடியும். அல்லது காரணங்கள் சொல்லித் தவிர்க்கவும் முடியும். வளர்ச்சிக்காக அனைவரையும் ஒதுக்கி வைப்பதைப் பற்றி இங்கு பேசவில்லை. மனிதன் ஒரு சமூக ஜீவியாக இருப்பதால் சமூகத்திற்குள் செல்லாமல் அவனுக்கு இருப்பு இருக்காது. மக்களுடனான உறவுகள் தேவை. ஆனால் அது உங்கள் கனவுகளை அழித்துக் கொண்டல்தல. அதேபோல் உங்கள் பிரச்சனைகளையும் துக்கங்களையும் மற்றொருவருடன் பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கலாம். ஆனால் தீர்வு பெரும்பாலும் கிடைப்பதில்லை. ஒவ்வொரு சிறிய பிரச்சனையையும் மற்றொருவரிடம் பகிர்ந்து கொண்டு அவர்களை தொந்தரவு செய்வதை விட அதற்கு தீர்வுகளைக் கண்டறிந்து நீங்களே முன்னேறுவது நல்லது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவரது சொந்தமான நூற்றுக்கணக்கான பிரச்சனைகள் இருக்கும். அப்போது உங்கள் பிரச்சனைகளையும் அவர்கள் தீர்க்க வேண்டியிருப்பது எவ்வளவு சிரமம். இது சுயமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமும் கூட. மேலும் அனைத்து பிரச்சனைகளையும் தனியாக எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளும் போது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கிறது.
உங்கள் செயல்பாடுகளைப் பற்றிய மக்களின் எதிர்மறை கருத்துக்களும் அவர்களின் தீர்ப்பளிக்கும் பாணிகளும் பல சமயங்களில் உங்களுக்குள்ளேயே சுய சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும். மற்றவர்களின் கருத்துக்களை கேட்டு உங்கள் இலக்கிலிருந்து விலகுவதற்கான சூழ்நிலையை தனிமையை பயிற்சி செய்வதன் மூலம் தவிர்க்கலாம். ஸ்டீவ் ஜாப்ஸ் முதல் நிக்கோலா டெஸ்லா வரையிலான பல வெற்றிகரமான நபர்கள் தனிமையில் இருந்தே வரலாற்றை படைத்துள்ளனர். தனியாக இருப்பதன் அடிப்படையானது சுதந்திரம். உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை விருப்பமான நேரத்தில் செய்யவும் செய்யாமலிருக்கவும் இது உங்களுக்கு உதவுகிறது. சுதந்திரத்தை விட மனிதனுக்கு வேறு என்னதான் தேவை? மக்களுடன் தேவையற்ற உணர்ச்சிபூர்வமான தொடர்புகளை வைத்திருப்பது அவர்களுக்கு உங்கள் பாதியை விற்பதற்கு சமம். இந்த உணர்ச்சிபூர்வமான தொடர்பின் காரணமாக அவர்களின் சரியையும் தவறுகளையும் நீங்கள் சமமாக ஆதரிக்க வேண்டியிருக்கும். உங்கள் ஆளுமையையும் கருத்துக்களையும் மறைக்க இது தூண்டும். தனிமை ஒரு மோசமான விஷயமல்ல. உங்களை மிகவும் வலிமையான நபராக உருவாக்குவதில் தனிமைக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. தனியாக போராடியவனை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. தனிமை என்பது சுயத்தின் வறுமை, ஏகாந்தம் என்பது சுயத்தின் செழுமையும். 2. சவால்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். Embrace the challenges. மிகவும் அமைதியான, பெரிய, இருள் சூழ்ந்த ஒரு அறைக்குள் நுழைவது போல்தான் தனியாக வாழ்வது முதலில் உணரப்படும். தனிமையின் முதல் அனுபவம் உங்களை பயமுறுத்தலாம். இந்த அமைதியை எப்படி ஒரு வீட்டுச் சூழ்நிலையாக மாற்றுவது என்று பலமுறை சந்தேகம் தோன்றலாம். நம்முடைய சொந்த சுயத்துடன் எப்படி நட்பு கொள்வது என்பது மற்றொரு தடையாக இருக்கலாம். பலருடன் நடப்பது போலல்ல தனியாக நடப்பது. நாம் தனியாக வைக்கும் ஒவ்வொரு அடியும் நமது காதுகளுக்கே கேட்கும். மாற்றங்களை உணரலாம். தனிமையை துணையாக கொள்வது வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான பயணமாக இருக்கும். தனிமைக்கு பயந்து நின்ற உங்களில் இருந்து அதை அணைத்துக் கொள்ளும் உங்களை வந்தடைவீர்கள். வாழ்க்கையில் எப்படி சமநிலையை கண்டறிவது என்று கௌதம புத்தர் கூறியது இதுதான். ஒன்றைவிட அதிகம் இல்லை, மற்றொன்றை விட குறைவு இல்லை. தனிமை இதற்கு இடையில் இருந்து இவற்றை சமநிலைப்படுத்த கற்றுக் கொடுக்கிறதையோ. இது தனியாக வாழ்வதன் மகத்துவத்தைப் பற்றியோ, தனியாக இருக்கும் தருணங்களை மகிழ்ச்சியான தருணங்களால் எப்படி நிரப்புவது என்பதைப் பற்றியோ அல்ல, தனிமையிலும் எப்படி அமைதியாக இருக்க வேண்டும் என்பதைப் பற்றியது. தனியாக இருக்கும் போதும் அமைதியை கண்டறிவதற்காகும். நம் வாழ்வில் எதற்கு முன்னுரிமை கொடுக்கிறோமோ அதற்காகும். தனிமை நோக்கிய இந்த பயணம் நமக்கு நாமே சிறந்த நண்பனாக மாறவும், நம்முடனே வசதியாக இருக்கவும், நம்முள்ளேயே மகிழ்ச்சியைக் கண்டறியவும், எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய சொந்த நிறுவனத்தை அனுபவிக்கவும் உதவுகிறது.
ஒரு விஷயத்தை பற்றி திட்டமிட தனிமைதான் சிறந்தது. உங்கள் இலக்கை அடைவதற்கான ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கத் தொடங்கி, அதை அடைய இது உதவும். நீங்கள் தனியாக உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்து பாருங்கள். அதில் ஒரு மகிழ்ச்சியை நிச்சயம் நீங்கள் கண்டறிய முடியும். உங்களில் சுய நம்பிக்கையை வளர்க்கும். தனிமையை விருப்பப்படி எதுவும் செய்யாமல் வாழ ஒரு வாய்ப்பாக கருதக்கூடாது. அந்த நேரத்தை எப்படி சரியாக பயன்படுத்துவது என்பதுதான் கற்றுக்கொள்ள வேண்டியது. ஒரு தினசரி வழக்கத்தை உருவாக்குவது வாழ்க்கைக்கு ஒரு கட்டமைப்பையும் அர்த்தத்தையும் உருவாக்கும். உடல் ரீதியாக மட்டுமல்லாமல் உணர்வுபூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உங்கள் சுயத்தை பராமரிக்க தனிமை உங்களுக்கு உதவும். சொல்ல முடியாத ஒரு நம்பிக்கை தனியாக வாழ்வது உங்களுக்கு வழங்கும். உங்கள் நிறுவனத்தை காப்பாற்றும் உங்கள் சிறந்த நண்பனாக நீங்களே மாறுவீர்கள். நம்முடைய பலங்களையும் பலவீனங்களையும் தேவைகளையும் புரிந்து கொண்டு யாரையும் சாராமல் தனியாக வாழ முடியும் என்ற நம்பிக்கையை இது அளிக்கிறது. மேலும் ஒருவருக்கு முன்னால் வலுவாக நிற்கவும் முடியும். நம்மைச் சுற்றி பார்க்க யாரும் இல்லை என்றால் நாம் நம்மைத்தான் அதிகம் பார்ப்போம். எனவே வாழ்க்கையின் எந்த அம்சத்திலும் சுய விழிப்புணர்வு, சுய பராமரிப்பு, சுய அன்பு ஆகியவற்றை வளர்க்க தனிமை உதவுகிறது. பல மக்களுடன் வாழும்போது உங்கள் வளர்ச்சி உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் தனியாக இருக்கும்போது, நம்முள் கரைந்து போகும்போது, உங்கள் ஒவ்வொரு மாற்றத்தையும் அசைவுகளையும் நீங்களே உணர்ந்து அனுபவிக்கத் தொடங்குவீர்கள். தனிமை என்பது ஆத்மாவின் ஒளியை ஒளிரச் செய்யும் நிழல். 3. வெற்றிக்கு தனிமையுடன் எப்படி வசதியாக இருப்பது? How to be comfortable with loneliness for success. முதலில் தனிமை ஒரு தண்டனை அல்ல, அது உங்கள் வளர்ச்சிக்கான ஒரு தேர்வு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு வளர ஒரு அமைதியான இடத்தை உருவாக்குவதாகும். தனிமையே அமைதி என்ற வரையறையில் மட்டும் அமைக்காதீர்கள். இது புதிய விஷயங்களை கற்கவும், கண்டறியவும், செய்ய வேண்டிய விஷயங்களைச் செய்து முடிக்கவும், உங்களை நீங்களே புரிந்து கொள்ளவும் ஒரு இடம். இங்கு உங்களுக்கு போட்டியிட யாரும் இல்லை. உங்களுக்கான யுத்தம் உங்களுடனேயேதான். உங்கள் சிறந்த நண்பருடன் நீங்கள் எப்படி பேசுவீர்களோ, அதேபோல் நீங்களே உங்களுடன் பேசத் தொடங்க வேண்டும். உங்கள் தேவைகளுக்கான ஆழமான கேள்விகளைத் தொடர்ந்து உங்களிடமே கேட்டுக்கொள்ள வேண்டும். சில சமயங்களில் இந்த தனிமை உங்களுக்கு ஒரு சுமையாகத் தோன்றலாம். மனிதர்கள் என்பதால் மனம் நிதானமாக இருக்க ஒரு நடைப்பயணத்திற்கோ அல்லது வெளிச்செல்லவோ செல்லலாம். சில சமயங்களில் ஒரு தனி பயணம் கூட இருக்கலாம். மற்றவர்களை நன்கு நடத்துவதை விட நீங்களே உங்களை நன்கு நடத்தத் தொடங்குங்கள்.
தனிமையை உங்கள் வாழ்க்கையை சிறந்ததாக்குவதற்கான எரிபொருளாக பாருங்கள். எல்லா விஷயங்களுக்கும் நேர மேலாண்மை முக்கியம். தனியாக எல்லா காரியங்களையும் செய்வதால், உங்களை கட்டுப்படுத்த யாரும் இல்லாததால் நேரத்தை வீணடிக்கும் போக்கு ஏற்படும். அதற்கு உங்களை நீங்களே விட்டுக் கொடுக்காதீர்கள். செய்ய வேண்டிய காரியங்களைப் பற்றி துல்லியமான அட்டவணையை உருவாக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையைப் பற்றிய மற்றவர்களின் பாராட்டில் உங்கள் கண் செல்லக்கூடாது, சுய திருப்தியில்தான். உங்கள் ஒவ்வொரு வெற்றியையும் மிகவும் தனிப்பட்டதாக வைத்துக் கொள்ளுங்கள். இலக்கை அடைவதற்கான தடையை உருவாக்க யாரையும் அனுமதிக்காதீர்கள். அமைதியான வளர்ச்சி மிகவும் சக்தி வாய்ந்தது. சிறிது காலத்திற்குப் பிறகு உங்கள் வளர்ச்சியை மற்றவர்கள் அறியும்போது, அவர்களால் எட்ட முடியாத தூரத்திற்கு நீங்கள் வளர்ந்திருப்பீர்கள். தனியாக இருக்க விரும்புபவர்களை விட தனியாக விடப்பட்டவர்களே அதிகம். அப்படி தனியாக விடப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஒரு காலத்தில் மற்றொருவரை அளவுக்கு அதிகமாகச் சார்ந்தவர்களாக இருந்திருப்பார்கள். அவர்களுக்கு எப்போதும் தனிமை ஒரு சுமையாக தோன்றலாம். மற்றவர்களை சார்ந்திருப்பது அவர்கள் முன் நீங்கள் குறைவானவராக தோன்றுவது போலாகும். தனிமையின் சுவையை அறிந்தவன் அதை அனுபவிக்கத் தொடங்கியிருப்பான். அதில் ஒரு வசதியை கண்டறியத் தொடங்குவான். ஒரு இடத்தில் தனிமையை பெரிதும் வெறுத்த ரோகன் என்ற ஒரு பையன் இருந்தான். அவனுக்கு தனியாக இருக்கவே பிடிக்கவில்லை. அவனிடம் இருந்த ஏதோ இழந்துவிட்டது போல்தான் அவனுக்கு உணர்ந்து கொண்டிருந்தான். ரோகனுக்கு ஒரு நண்பர் கூட்டம் இருந்தது. அவன் அவர்களுடன் விளையாடச் செல்லும்போது அவர்கள் அவனை வேண்டுமென்றே ஒதுக்கி வைத்தார்கள். அவர்கள் அவனை தங்கள் குழுவில் சேர்க்க விரும்பவில்லை. அவனது பெற்றோர்களாலும் அவனை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருமுறை ஒரு மாலை பொழுதில் ஆற்றங்கரையில் அவனது நண்பர் கூட்டம் விளையாடிக் கொண்டிருந்தது. அவர்கள் அருகில் மகிழ்ச்சியுடன் ஓடிச் சேர முயன்றபோது அவர்களில் ஒருவன் முன்வந்து, உனக்கு எப்போதுமே ஒருவர் வேண்டும். தனியாக இருக்கவே தெரியாது. இப்படி போனால் உன்னால் முன்னேற முடியாது என்று சொன்னான். அப்போது ரோகனுக்கு சொன்னதன் பொருள் புரியவில்லை. ஒருவன் எப்படி தனியாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்ற எண்ணம் அவனை பைத்தியமாக்கியது. ஆற்றிலிருந்து சற்று தொலைவில் ஒரு போதி மரம் இருந்தது. அதனடியில் ஒரு சந்நியாசி எப்போதும் தியானம் செய்து கொண்டிருந்தார். ரோகன் அவரை பலமுறை பார்த்திருக்கிறான், ஆனால் பேசியதில்லை. திடீரென அவனுக்கு அவரை பற்றிய நினைவு வந்தது.
நண்பர்கள் ஒதுக்கிவிட்ட மனவேதனையில் அவன் அவர் முன் சென்று அமர்ந்தான். சந்நியாசி ஏதாவது பேசுவார் என்று அவன் காத்திருந்தான். ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை. கண்ணைத் திறப்பாரென நினைத்தான். அதுவும் நடக்கவில்லை. பொறுமை இழந்த ரோகன் சத்தம் போட்டு சந்நியாசியை உலுக்கினான். அப்போதும் அவர் அசையவில்லை. சிறிது நேரத்திற்குப் பிறகு அவர் மெதுவாக கண்களைத் திறந்தார். அவரது காதுகள் அவனது மற்றும் அவனது நண்பர்களின் உரையாடலை கவனித்திருந்தன. அவர் அருகில் இருந்த ஒரு கிண்ணத்தை அவரது கையில் வைத்தார். இதை வைத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவன் சந்தேகத்துடன் அவரது கண்களை பார்த்து கேட்டான். தொடர்ந்து சந்நியாசி அவனிடம் அருகில் இருந்த ஆற்றில் இருந்து கிண்ணம் நிறைய தண்ணீர் எடுத்து வரச் சொன்னார். அதை பணிந்து அவன் ஆற்றருகே சென்றான். ஆனால் துரதிருஷ்டவசமாக தண்ணீர் எடுத்துக்கொண்டு திரும்பும் வழியில் கிண்ணத்தில் இருந்த தண்ணீர் முழுவதும் சிந்தியது. அவன் சந்நியாசியின் அருகில் வந்து சேர்ந்திருந்தான். ஆனால் கிண்ணத்தில் தண்ணீர் இல்லை. நான் இதை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்ற பாவனையில் அவன் மீண்டும் ஆற்றங்கரைக்குச் சென்றான். ஆனால் திரும்பி வரும் வழியில் ஒரு கல்லில் தடுக்கி விழுந்து தண்ணீர் முழுவதும் சிந்தியது. தோல்வியே ஒப்புக்கொள் என்று சந்நியாசி கூற, எனக்கு அதற்கு சம்மதம் இல்லை என்று அவன் பதிலளித்தான். பிறகு மீண்டும் ஆற்றங்கரைக்குச் சென்றான். ஆனால் இந்த முறையும் தண்ணீர் சிந்தியது. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. கடைசியில் அவரது பொறுமை இழந்தது. நான் எவ்வளவு கவனமாக தண்ணீர் கொண்டு வந்தாலும் அது சிந்துகிறது. என்ன செய்வது? அவன் சந்நியாசியிடம் கேட்டான். சற்றே புன்னகைத்தபடி சந்நியாசி அந்தக் கிண்ணத்தை அவரது கையில் இருந்து வாங்கினார். இப்போது அது எல்லாவற்றையும் தாங்கும் என்று பதிலளித்தார். ரோகன் சந்தேகத்துடன் கிண்ணத்தை பார்த்தான். ஆனால் அதில் எதுவும் இல்லை. சந்நியாசி அவனைத் தட்டிக் கொடுத்து மீண்டும் சொன்னார். ஒரு காலி கிண்ணம் ஒருபோதும் காலியாக இருக்காது. அது எந்தச் சூழ்நிலையிலும் தாக்குப்பிடிக்கத் தயாராக இருக்கிறது. ரோகன் அமைதியாக கிண்ணத்தை பார்த்தான். அவரது வார்த்தைகளுக்கு பல அர்த்தங்களை அவன் கண்டான். அவனது பிரச்சனைக்கும். அவன் சுற்றிலும் பார்த்தான். குழந்தைகள் அனைவரும் சென்றுவிட்டனர். ஆற்றைத் தடவிக்கொண்டு இளங்காற்று அப்போதும் வீசிக்கொண்டிருந்தது. முதல் முறையாக அவனுக்கு தனிமையின் சுமை குறைந்ததாகத் தோன்றியது. ரோகன் சந்நியாசியின் வார்த்தைக்கு பதிலளிக்கவில்லை. யாராவது துணை வேண்டும் என்பதைப் பற்றியும் சிந்திக்கவில்லை.
ஆனால் அவரது மனம் வெறுமையாகவும் இல்லை. நம்மைச் சுற்றியுள்ள உலகத்தை பார்த்தால் தனிமையை பெரும்பாலானோர் பயப்படுகிறார்கள் என்பது நமக்குத் தெரியும். அவர்கள் தங்கள் அமைதியைச் சத்தத்தால் நிரப்புகிறார்கள். வெறுமை ஒரு பயமுறுத்தும் பொருளல்ல. வெறுமை என்பது வெளி, அது அமைதி வளரும் இடம்.